ஈவே ராமசாமி தந்தை பெரியார் ராமசாமியாக பரிணாமம் பெற்ற காலகட்டத்தில் அவருக்கு துணையாக இருந்தவர்கள் மூன்று சாமியார்கள். ஒருவர் கைவல்யம் சாமியார், இன்னொருவர் திருப்பாதிரி புலியூர் ஞானியார் மடம் ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முகம் மெஞ்ஞான சிவாச்சாரிய சுவாமிகள், மற்றொருவர் சுவாமி சிவானந்த சரஸ்வதி. சாதி மதத்தின் நீள அகலங்களையும் மூட நம்பிக்கைகள் மற்றும் சம்பிரதாயங்களின் ஆழ உயரங்களையும் ஈவே ராமசாமிக்கு எடுத்து தந்து அவரை அரசியல் துறையில் இருந்து சமூக சீர்திருத்தத்துக்கு நகர்த்தி செல்ல நேரடியாகவும் மறைமுகமாகவும் காரணமாக இருந்தார்கள் இந்த மூன்று பேர். பெரியார் தீவிர காங்கிரஸ் அரசியலுக்கு வருவதற்கு முன்பே கைவல்ய சாமியாரோடு நட்பு வைத்திருந்தார். வைஷ்ணவ ஆச்சாரத்தில் திளைக்கும் குடும்பமாக ஈவேரா குடும்பம் இருந்தது. ஈரோட்டில் அவரது வீட்டுக்கு பாகவதர்கள், வித்வான்கள், சாமியார்கள் எப்போதும் வந்து போவார்கள். கதாகாலட்சேபம் கன நேரமும் நடக்கும். இவை அனைத்தையும் கேட்டு கேட்டு கேள்வி ஞானம் பெற்றதோடு வந்திருப்பவர்களை கேள்வி கேட்கும் தர்க்க ஞானமும் ஈவேரா பெற்றார். கள்ளிக்கோட்டையில் பிறந்த பொன்னுசாமி என்பவர்தான் பிற்காலத்தில் கைவல்ய சாமியார் ஆனார். பாலக்காடு, மதுரை, திருச்சி, கோவை என பல ஊர்களுக்கு மிகச் சிறு வயதிலேயே அலைந்த அவர் கரூரில் சில காலம் நிரந்தரமாக தங்கினார். கரூரில் அப்போது மௌனசாமி மடம் இருந்தது. அங்கு நடக்கும் விவாதங்களில் பங்கேற்பார். அப்போது கைவல்ய நவநீதம் என்ற புத்தகத்தை அடிக்கடி மேற்கோள் காட்டி பேசுவார். அதனால் இவர் பெயரே கைவல்ய சாமியார் என்று ஆனது. அளவற்ற ஆனந்த சமுத்திரமும் இன்பத்துக்கு இருப்பிடமும் தெய்வமே என்பதால் அவரை அறிந்து சேர்க்கும் இன்பமே பேரின்பம் என்ற கைவல்ய சாமியார் ஒவ்வொரு ஜன சமூகமும் முன்னுக்கு வர வேண்டுமானால் குருட்டு நம்பிக்கைகளும் பிரயோஜனமற்ற காரியங்களில் உள்ள செய்கைகளும் போக வேண்டும் என்று சொல்பவராக இருந்தார். கடவுளை காட்டி கற்பனை கதை சொல்லி மக்களை மயக்கி காசு பார்ப்பதை கைவல்யம் கண்டித்தார். எனவே பெரிய பெரிய சாமியார்கள் எங்கெல்லாம் போகிறார்களோ அங்கெல்லாம் போய் அவர்களிடம் கேள்வி கேட்டு கிடுக்குப்பிடி போடுவதை வழக்கமாக வைத்திருந்தார். ஈரோட்டில் ஈவேரா வீட்டில் எப்போதும் சாமியார்கள் இருப்பார்கள் என கேள்விப்பட்டு அங்கும் வருகிறார். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு. ஈவேரா தனது நண்பர்களோடு இருக்கும்போது கைவல்யம் வருகிறார். இருவருக்கும் விவாதம் நடக்கிறது. அது மோதலாக மாறுகிறது. கோபத்தில் இருவருமே பிரிந்தார்கள். ஆனால் எப்போது எங்கு பார்த்தாலும் இருவரும் பேசிக்கொண்டார்கள். இரண்டு ஆண்டுகளில் இருவரும் நெருங்கிய தோழர்கள் ஆனார்கள். பெரியார் வெளியூர் செல்வதாக இருந்தால் அழைத்துச் செல்லும் மனிதர்களில் ஒருவராக கைவல்யம் ஆகி போனார். ஏனம்பள்ளி ஜமீன்தார் வீட்டு திருமணத்துக்கு இரண்டு பேரும் போனார்கள். திருமண வீட்டில் சாப்பிடும் போது ஈவேரா குடித்துவிட்டு வைத்த தண்ணீர் குவளையை உணவு பரிமாறிய பிராமணர் ஒருவர் கையில் எடுத்து விட்டார். சூத்திரன் குடித்த டம்ளரை கையில் தொட்டு விட்டாயே என்று இன்னொருவர் அவரை கோபித்துக் கொண்டார். ஈவேராவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த கைவல்ய சாமியார் படாரென்று எழுந்து எச்சில் கையோடு அந்த ஆளை கன்னத்தில் அடித்து, யாரடா சூத்திரன் என்று கேட்டார். அந்த ஆள் மன்னிப்பு கேட்டார். எல்லாம் வல்ல கடவுள் இப்படி ஒரு இரத்த பேதத்தை படைத்திருப்பாரா? இதெல்லாம் சிலர் தங்களது நன்மைக்காக உருவாக்கி கொண்டது என்று உணர்த்தினார் கைவல்ய சாமியார்.
ஈவேரா தனது பகுத்தறிவுக்கு உட்பட்ட சொந்த அனுபவங்களை பேசி வந்தபோது கைவல்ய சாமியார் வேதங்கள் தொடங்கி உலக ஞானங்கள் அனைத்தையும் படித்து தெளிந்தவராக இருந்தார். பேய் பூதம் பிசாசு உண்மையா என்று உத்தமபாளையம் தமிழாசிரியர் ஏ தணிகாச்சலம் கேள்வி எழுப்பிய போது hysteria, hypnotism, mesmerism, syphilis, somnambulism, spiritualism, இப்பிலிஸ் ஆகியவற்றை மேற்கோள் காட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் விளக்கியவர் என்றால் கைவல்யத்தின் படிப்பை பாருங்கள். இளகிய மனம், எதை பார்த்தாலும் ஆச்சரியப்படுவது, அச்சத்தோடு இருப்பது, இவை மூன்றும் இருப்பவர்கள்தான் பேயை நினைத்து பயப்படுவார்கள் என்ற கைவல்யம், ஆண் பிசாசு பெண்களை பிடித்து ஆட்டுவது போல பெண் பிசாசுகள் ஆண்களை பிடித்து ஏன் ஆட்டுவதில்லை என்றும் கேட்டார். அப்படி சிலருக்கு மோகினி பிசாசு பிடித்து ஆட்டியதை கேள்விப்பட்ட போது அதிகப்படியான பெண்ணாசை கொண்டவர்களையும் எப்போதும் பெண்களை பற்றியே நினைத்து கொண்டு இருப்பவர்களையும் தான் மோகினி பிசாசு பிடித்து ஆட்டும் என்றும் சொன்னார். காதலிப்பவன் கண்டதையும் செய்வதும் காதலிப்பவள் கையை அறுத்துக் கொள்வது போன்றவற்றுக்கும் பிசாசுக்கும் தொடர்புண்டா என்பதை டாக்டர்கள் நாராயண ரெட்டியும் ஷாலினியும் காமராஜும் அபிலாஷாவும் தான் கண்டுபிடித்து சொல்ல வேண்டும். கைவல்ய சாமியாரின் கட்டுரைகளை தனது குடியரசு இதழில் தொடர்ந்து வெளியிட்ட ஈவேரா அதனை புத்தகமாகவும் வெளியிட்டு தான் பேசப்போன கூட்டங்களிலெல்லாம் பரப்பினார். அதற்கு முன்னுரை எழுதிய பெரியார், இந்த புத்தகத்துக்கு முன்னுரை எழுத நான் தகுதியுடையவன் அல்ல, முன்னுரை எழுதுபவர் இந்த புத்தகத்தின் ஆசிரியரை விட ஞானமும் ஆராய்ச்சியும் உள்ளவராக இருக்க வேண்டும். அப்படி பார்த்தால் நான் அதற்கு ஒரு சிறிதும் அருகன் அல்ல என்பதை மனப்பூர்வமாக ஒப்புக்கொள்கிறேன் என்று எழுதினார் என்றால் கைவல்ய சாமியாரை எந்த அளவுக்கு மதித்தார் என பாருங்கள். பெரியார் தனது குடியரசு இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வெளியிட ஈரோட்டுக்கு திருப்பாதிரி புலியூர் ஞானியார் மடம் ஸ்ரீலஸ்ரீ சிவசண்முக மெஞ்ஞான சிவாச்சாரிய சுவாமிகளை அழைத்துச் சென்றார். இவரும் பெரியாரின் ஈரோடு வீட்டுக்கு முன்பு சமய சொற்பொழிவாற்ற வந்து சென்றவர்தான். கடலூரில் இருந்து பல்லக்கில் ஊர் ஊராக போய் சமய பிரச்சாரம் செய்தவர் இவர். மடாதிபதிகள் எல்லாம் மடத்துக்குள் மட்டுமே முடங்கி கிடந்த போது வெளியில் வந்து தமிழகம் முழுக்க சுற்றுப்பயணம் செய்தவர் இவர். திருவிகா மறைமலையடிகள் ஆகியோரின் மரியாதையை பெற்றவர். புலவர் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு தமிழ் சொல்லித் தருவதை கடமையாக கொண்டவர். வட தமிழ்நாட்டில் பல்வேறு இயக்கங்களை உருவாக்கியவர். அவரை தனது இதழை தொடங்கி வைக்க பெரியார் அழைத்து வந்தார். மிகுந்த செல்வாக்குடைய ஸ்ரீமான் நாயக்கர் நடத்தும் இந்த பத்திரிகை உங்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் மிகுந்த பயனை அளிக்கும். தேச சுதந்திரத்தினால் பாஷை, சமயம் முதலியவற்றுக்கு உத்தாரணம் பிறக்கும். அதே நேரத்தில் மதத்தில் இருக்கும் கேட்டை ஒழிப்பது மிகவும் அவசியமாகும். இவையெல்லாம் குடியரசின் கொள்கையாக இருக்க வேண்டும் என்று ஞானியாரடிகள் அடியெடுத்து கொடுத்தார்.
குடியரசு தொடங்கும் போதும் ஞானியார் வெளியிடும் போதும் தீவிர காங்கிரஸ் கட்சிக்காரராகவே பெரியார் இருந்தார். அனைத்து சமூக மக்களுக்கும் சம அளவிலான வாய்ப்புகள் பிரித்து தரப்பட வேண்டும் என்ற வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ உரிமையை அதிகம் வலியுறுத்துபவராக மட்டுமே இருந்தார். ஞானியார் பேச்சு அவரை முழு சமூக சீர்திருத்தத்தை நோக்கி தள்ளுவதற்கு தூண்டியது. இதே காலகட்டத்தில் தான் காரைக்குடியைச் சேர்ந்த வைசு சண்முகனார் கொடுத்த ஞானசூரியன் என்ற புத்தகத்தை பெரியார் படிக்கிறார். சுவாமி சிவானந்த சரஸ்வதி எழுதிய புத்தகம் அது. கேரளாவைச் சேர்ந்த அப்புன்னி நாயர் சென்னைக்கு படிக்க வந்து இங்கு ஆன்மீகவாதியாக மாறினார் என்கிறார் புதுக்கோட்டை ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி. வைசு சண்முகனார் தான் இந்த புத்தகத்தை முதலில் வெளியிட்டு இருந்தார். மதத்தின் பெயரை சொல்லி நடக்கும் புரட்டுக்களையும் மூட நம்பிக்கைகளையும் விளக்கும் நூல் இது. சாதி, மதம், வர்ணாசிரம தர்மம், பூஜை, யாகம் ஆகியவற்றை கண்டித்து எழுதப்பட்ட இந்த நூலுக்கு அணிந்துரை எழுதிய மூன்று பேர் யார் தெரியுமா? ஒருவர் வ உ சிதம்பரனார், இன்னொருவர் சட்ட அறிஞர் கா சுப்பிரமணியனார், மற்றொருவர் மறைமலையடிகள். பிறப்பை அடிப்படையாக கொண்டு மனிதரை பாகுபடுத்துவதை கண்டித்து இந்த புத்தகம் எழுதப்பட்டது. அதனால் தான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் போதே வைசு சண்முகனார் வீட்டில் தமிழர் நிர்வாக கூட்டம் என்ற கூட்டத்தை பெரியார் கூட்டினார். பிறவியினால் உயர்வு தாழ்வு இல்லை என்பதை துண்டு பிரசுரங்கள் மூலமாக தேசமெங்கும் பிரச்சாரம் நடத்தி தமிழ்நாட்டில் சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் போன்ற அரிய உணர்வுகளை வளர்க்க வேண்டும் என்றும் இந்த சமத்துவ பிரச்சாரத்துக்காக ஐந்தாயிரம் ரூபாய் செலவிட வேண்டும் என்றும் அப்போது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வகுப்பு வாரி உரிமையை வலியுறுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு வரை அனைத்து காங்கிரஸ் மாநாடுகளிலும் தீர்மானம் கொண்டு சென்றார் பெரியார். அது தோல்வியில் முடிந்தது. வைகத்திலும் சேரன்மாதேவியிலும் அவர் நடத்தி காட்டிய போராட்டங்களுக்கு காங்கிரஸ் கட்சியிலேயே மிகப்பெரிய ஆதரவு இல்லை. இறுதியாக காஞ்சிபுரம் மாகாண காங்கிரஸ் மாநாட்டுக்கு அனைவரையும் அழைத்தார் பெரியார். பிராமணர், பிராமணர் அல்லாதார், தீண்டாதார் ஆகிய மூன்று சமூகத்தினருக்கும் அவரவர் மக்கள் தொகை எண்ணிக்கையில் பிரதிநிதித்துவம் கொண்டு வர இறுதி வடிவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் அழைத்தார். மாநாட்டுக்கு முந்தைய வாரம் வெளியிட்ட அறிக்கையில் தீண்டாமையை ஒழிக்க வேண்டியது பிராமணர் அல்லாதாருக்கு மிகவும் முக்கியமான ஒரு கடனாகும். ஏனெனில் தீண்டாதார் முன்னேற்றம்தான் பிராமணர் அல்லாதார் முன்னேற்றமாகும். தீண்டாதார் துன்பம்தான் பிராமணர் அல்லாதாரின் துன்பமாகும். தீண்டாமையை ஒழிப்பதன் மூலமாகத்தான் பிராமணர் அல்லாதார் கடைதேற முடியும். தீண்டாமையை ஒழிப்பதன் மூலமாகத்தான் நாடு சுயராஜ்யம் அடையும் என்றும் குறிப்பிட்டார். இந்த கொள்கையை காங்கிரஸ் ஏற்கவில்லை. எனவே அதிலிருந்து பெரியார் வெளியேறுகிறார். மனிதனுக்கு எப்படி இரண்டு கைகளுமே அவசியமோ அதுபோலவே ஒரு நாட்டுக்கு சமூக முன்னேற்றமும் அரசியலும் முக்கியமானதுதான். அதிலும் தமிழ்நாட்டுக்கு அரசியலை விட சமூக முன்னேற்றம் தான் முக்கியமானது என்று அறிவித்தார் பெரியார். பகுத்தறிவு அலை அன்று முதல் பரவியது தமிழகத்தில்.